அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. தனித்துவம் வாய்ந்த அல்லாஹுவின் தூதர் அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் கண்தான் உறங்குகிறது, என் உள்ளம் உறங்குவதில்லை என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே மூன்று ஐந்து ஆறு ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித இயல்புகளை கொண்டு வெளிப்படையாக தோற்றம் தந்தாலும் அவர்களுடைய உறக்க நிலை என்பது உள்ளத்திற்கு ஏற்படாது. கண் அயர்ந்து உறங்கலாம், ஆனால் உள்ளம் விழிப்புணர்வோடு தான் இருக்கும் என்பதைத்தான் இந்த செய்தி தெளிவுபடுத்தி காட்டுகிறது. அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, நிச்சயமாக நீர் நம் கண்களுக்கு முன்பாகவே இருக்கிறீர். அல் குர்ஆன் அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டு சூரத்து தூர் வசனம் நாற்பத்தி எட்டிலே இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக அல்லாஹ் கண்காணித்து வருகிறான் என்பதும் அவர்களுக்கு உண்டான தனித்துவத்தின் வெளிப்பாடாக நாம் பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லா நிலையிலேயுமே அல்லாஹுவின் துணையும் கண்காணிப்பும் பாதுகாப்பும் அவர்களுக்கு தனிப்பட்ட ரீதியிலே அமையப்பெற்றிருக்கின்றது. இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்லுகின்ற போது, அல்லாஹ் பார்க்கிறான், அவர்கள் சொல்வதை அவன் கேட்கிறான், அல்லாஹுவே அவர்களை பாதுகாக்கிறான், அவர்களை பரிபாலிக்கிறான், அதற்குண்டான பொறுப்பெடுத்து கொண்டான். இப்படியும் இந்த வசனத்திற்கு விரிவுரையாளர்கள் விளக்கம் சொல்வார்கள். இந்த வசனத்தின் அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய விசேஷமான பாதுகாப்பு என்பது ஒரு முக்கியத்துவமாக கருதப்படுகிறது. அவர்களுக்கு உண்டான ஏனைய பாதுகாப்பு கட்டமைப்புகளை அல்லாஹுவே அவன் அமைத்து கொண்டான். எனவேதான் எவ்வளவோ எதிர்ப்புகளும் பகைமைகளும் வெறுப்புணர்வுகளும் கொண்டவர்கள் இருந்த போதிலும் அவர்களை அணுக முடியாமல் போய்விட்டது.
அல்லாஹுடைய நேரடி பாதுகாப்பிலும் அவருடைய கண்காணிப்பிலும் அவருடைய அரவணைப்பிலும் அவர்கள் இருந்ததற்கு உண்டான சான்றுகளாக இந்த வசனங்கள் அமையப்பெற்றிருக்கிறது. உலகத்தில் எந்த மனிதனும் தனது கடந்த கால வாழ்க்கையை மக்களுக்கு நினைவூட்டி என்னை நம்புங்கள், என் வாழ்க்கையை பாருங்கள் என்று சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தைரியமாக அந்த மக்களுக்கு மத்தியிலே சொன்னார்கள், என்னுடைய வாழ்க்கை ஒரு தூய்மையான வாழ்க்கை, குறை காண முடியாத வாழ்க்கை. எனவே சில காலம் உங்களிடையே நான் இருந்திருக்கிறேனே, நீங்கள் என்னை பற்றி விளங்கி கொள்ள மாட்டீர்களா என்று தன்னுடைய யதார்த்த வாழ்வியலை அந்த சமுதாய மக்களுக்கு மத்தியிலே தனக்கு உண்டான அறிமுகத்தின் ஒரு பகுதியாக தெளிவுபடுத்திய செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் பத்து சூரத்து யூனுஸ் வசனம் பதினாறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தனித்துவத்தையும் அவர்களுடைய உன்னதமான அந்தஸ்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.